என் அன்பு தங்கமே, இந்த வராகியினுடைய மஞ்சள் முகம் உன் கண்ணில் படுகிறது என்றால் அதனை உடனே நீ தொட்டுவிட்டால் உனக்குத்தான் நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நூறு சதவிகிதம் அப்படியே பலிக்கப் போகின்றது. நீ கேட்டது போல உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். என் பிள்ளையே, மனதில் நம்பிக்கை வைத்து நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என்று அம்மா உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ என்னுடைய வாக்கின் மீது நம்பிக்கை இல்லாமல் சென்றால் அது உனக்குத்தான் நஷ்டம் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனது குளிரும்படி மிக விரைவாகவே உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக உன் அம்மா உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் மீது ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கு நம்பிக்கை வந்ததல்லவா? அது எந்த நேரத்தில் என்று சிந்தித்துப்பார். உன்னுடைய எந்த ஒரு பிரச்சனை தீரும் பொழுது இந்த வராகி மீது உனக்கு நம்பிக்கை வந்தது என்று சற்று சிந்தித்துப்பார். அந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். இந்த தாயானவள் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்தேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டும் உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மனநிறைவை கொடுப்பதை, இனிமேல் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லதை கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். யார் வாழ்க்கையிலும் உனக்கான பிரச்சனைகள் எந்த அளவிற்கு வந்தது என்பதனை நீ சற்று உற்று பார்த்தால் உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்று நீ தெரிந்து கொள்வாய். அப்படியானால் என் குழந்தை, நீ என்ன தெரியுமா தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பதை எட்டி பார்க்கச் சொல்லவில்லை. நீ எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படி இருக்கின்றது, நான் மட்டும்தான் இத்தனை வேதனைகளை அனுபவிக்கிறேன் என்று சொல்லி புலம்புகின்றாயல்லவா? அதற்காக அம்மா சொல்கின்றேன். இங்கு ஒவ்வொருவரும் படுகின்ற வேதனைகளையும் சோதனைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருப்பதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை என்று நீ தெரிந்து கொள்வாய். இன்று இந்த மஞ்சள் முகத்தோடு உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் இந்த தாயானவள் என்னை நீ உனக்குள் உள்வாங்கிக் கொள். உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, தனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எதிர்காலத்தில் என்னவென்பதனை தெரிந்து கொள்கின்ற ஒரே பிள்ளை இந்த வராகியின் பிள்ளை நீயாகத்தான் இருக்க முடியும். எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் எதையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. நடக்கும், நடக்காது, நடந்தால் சரி என்ற மனநிலையில்தான் இருப்பார்கள். ஆனால் உனக்கு அப்படி அல்ல. அம்மா ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன், இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று, இப்படித்தான் உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல இருக்கும் என்று, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று நான் அத்தனை ஆணித்தரமாக உன்னிடத்தில் சொல்கின்றேன் என்றால் அதை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டுமல்லவா? மாறாக எல்லா பிரச்சனைகளையும் கடந்து என் பிள்ளை வாழ நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையற்ற சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொண்டு நீ வாழ நினைக்காதே. என் பிள்ளையே, வாழ்க்கை என்றால் என்ன? இன்பமும் துன்பமும் கலந்தது. நீ என்னவோ துன்பம் மட்டும்தான் உன் வாழ்க்கை என்றல்லவா தூக்கி சுமக்க நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அதுவெல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள். நீ நினைத்து விடுகின்றாய், நம் வாழ்க்கை இனி இப்படித்தான் போல, இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் செய்ய முடியாது, நம் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும், நாமும் இப்படியே இந்த வாழ்க்கையை முடித்து விடுவோம் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விடுகின்றாய். அதுதான் உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்று அம்மா சொல்கின்றேன். எது வந்தாலும் அங்கே ஒவ்வொருவரும் எத்தனை பிரச்சனைகளை ஒன்றும் இல்லாததாக தூக்கி வீசிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? என் பிள்ளை, நீ இதற்கு போய் பயந்தால் இந்த வாழ்க்கையை இனி எப்படி உன்னால் நகர்த்தி செல்ல முடியும் என்று சற்று சிந்தித்துப்பார். வாழ்கின்ற காலம் இன்னும் வெகு தூரம். அந்த நாட்களை நீ இப்பொழுதே எண்ண தொடங்காதே. அது எண்ணிலடங்காத நாட்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வராகியினுடைய விருப்பம். அதனால் என் பிள்ளை, உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நாட்களையும் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும். நீ எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல அமைத்து கொள்ள விரும்புகின்றாயோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது எப்பொழுது என்று எண்ணிக்கொள்வதற்கு பதிலாக எப்பொழுதுமே சந்தோஷம் என்று எண்ணிப்பார். வருகின்ற துன்பம் கூட உன் அருகில் வர பயப்படும். வருகின்ற கஷ்டங்கள் கூட உன்னை நினைத்து வேதனைப்படும். நாம் இவர்களிடத்திலா வந்தோம் என்று நினைத்து அது ஓடத் தொடங்கிவிடும். என் பிள்ளையே, உன்னை மாற்றிக்கொள். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள். நேர்மறையாகவும் தெளிவாகவும் இருந்தால் அதை பற்றி கவலை இல்லை. எதிர்மறையாகவும் குழப்பமாகவும் இருந்தால் அதை நீ நிச்சயமாக மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
இந்த வாழ்க்கை தருவதை நீ பொறுமையாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எவ்வளவு கஷ்டங்களையோ தாங்கிவிட்டாய், இன்னும் கொஞ்சம்தான். இதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதா என்ன? உனக்குள் இருக்கின்ற திறமையை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதனால் தான் உன்னிடத்தில் இத்தனை விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் உனக்குள் இருக்கின்ற திறமையை நான் கண்டுபிடித்தது போல உன் திறமையை நீ கண்டுபிடித்து அதன்படி இனிமேல் இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். என்ன நடந்தாலும் அது உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் வாய்ப்பு கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் எல்லோருக்கும் அமையாது. உனக்கு அமையும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் என்றென்றும் உனக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு எந்த நேரத்திலும் கஷ்டங்கள் வரவில்லை என்று நினைக்காமல் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ கடந்து வந்தாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. என் பிள்ளையே, பயம் என்பது யாருக்கு? தவறு செய்தவர்களுக்கு. தவறு செய்யாமல் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதற்கு நீ பயப்படக்கூடாது. இந்த பிரச்சனையை உன்னால் தெளிவாக எதிர்கொள்ள முடியும் என்று நீ நம்ப வேண்டும். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை என்று நீ உணர வேண்டும். வாழ்க்கை சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக கடந்து வர வேண்டிய அத்தனை வலிமைகளையும் வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இல்லாத திறமை யாருக்கு இருக்கின்றது? என் பிள்ளையே, உனக்கான அத்தனை நிகழ்வுகளும் இனிமேல் நல்லபடியாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தில் நீ முயற்சிகளை எடுத்து வைத்து கொண்டு என்னை பார்த்து நிற்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நூறு சதவிகிதம் அப்படியே நடக்கும். உனக்கு நான் வெற்றியை பரிசாக கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் அப்படியே தருகின்றேன். என்ன நடந்தாலும் அதை நான் உனக்கே தர நினைக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும் பொழுதும் உனக்கு வெற்றி வாக்கு தரும் பொழுதும் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடும் என்று நினைத்து தந்தது கிடையாது. நடந்தே தீரும் என்று நினைத்துதான் நான் தருகின்றேன். நான் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற உறுதியோடுதான் உன்னை தேடி வந்து உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இனி சிறக்கப் போகிறது என்று நீ கண்ணார காணத்தானே போகின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அற்புதமான சூழ்நிலைகளையும் இனி உணரத்தான் நீ போகின்றாய். எதற்காகவும் என் பிள்ளை மனவேதனை அடையாமல் இனி உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகளை நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய அத்தனை மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன்னோடு இருந்து நானும் அதை காணத்தானே போகின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்வது சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கையில் சாத்தியமாக நடக்கக்கூடிய உண்மை. அதனால் எதை நினைத்தும் வருந்தாதே.
மஞ்சள் முகம் கண்ணில் பட்டு இந்த சூழ்நிலையில் நீ உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் எதிர்கொள். நாளைய விடியல் மங்கள செவ்வாயினுடைய விடியல் நிச்சயமாக நான் சொன்ன இந்த அத்தனை வாக்கும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்தது சட்டென்று உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்துவிடும். உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி உன் கைகளில் வந்து சேரும். எதிர்பாராத நேரத்தில் சில எதிர்பார்த்த திருப்பங்களை நீ நிச்சயமாக காண்பாய். என் குழந்தையினுடைய அன்பினை இந்த வராகி பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் நான் சொன்னதை உனக்கு நடத்தி கொடுத்து உன்னுடைய அன்பினை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றேன். ஒரு நாளும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேதனையை நான் கண்டுகொள்ள ரசித்தது கிடையாது. நான் என்றும் உன் மகிழ்ச்சியைத்தான் காண வருகின்றேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையினுடைய கஷ்டத்தை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை சில மங்களகரமான நிகழ்வுகளின் மூலமாக நிச்சயமாக நடத்தி கொடுக்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.